தரித்திரம் அல்லது ஏழ்மை என்பது மிக மோசமான தீவிரவாதம் என்று காந்திஜி அவர்கள் சொன்னார்கள். Poverty is the worst form of enemy, Gandhiji said. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். தரித்திரம் அல்லது ஏழ்மை என்பது மிக மோசமான தீவிரவாதம் என்று சொல்லி மகாத்மா காந்தி அவர்கள் சொன்னார்கள். Poverty is the worst form of violence, Gandhiji said. என்னுடைய கருத்து, poverty is not just a lack of money, but it is not having the capacity to realize one's full potential as human being. தமிழ்ல சொல்றேன், ஏழ்மை அல்லது தரித்திரம் என்பது பணம் இல்லாமை மாத்திரமல்ல, ஒரு மனிதனாக தன்னுடைய முழு ஆற்றலையும் உணர திறன் இல்லாமல் இருப்பதுதான் ஏழ்மை அல்லது தரித்திரம் என்பதுதான் எம்முடைய கருத்தாக இருக்கிறது. பாருங்கள், ரோமருக்கு எழுதின நிருபம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையை இழந்து போனார்கள். எல்லாரும் பாவம் செய்து மனிதர் தன்னுடைய முழு ஆற்றலை உணர முடியாத அளவிற்கு அவன் போய்விட்டான். மாத்திரமல்ல, தேவ மகிமை இழந்து போய்விட்டான் என்பதெல்லாம் வேதம் நமக்கு சொல்கிற காரியமாக இருக்கிறது. ஜெபம் செய்வோமா?
கல்வாரி மலைதனிலே கள்வர்கள் நடுவினிலே, கல்வாரி மலைதனிலே கள்வர்கள் நடுவினிலே, பாவியை மீட்டிடவே பலியான என் இயேசுவே, பாவியை மீட்டிடவே பலியான என் இயேசுவே.
என் பாவம் சுமந்தீரையா, என் சாபம் சுமந்தீரையா, என் பாவம் சுமந்தீரையா, என் சாபம் சுமந்தீரையா, எனக்காக மரித்தீரையா, என்னேவும் அன்பு ஐயா, எனக்காக மரித்தீரையா, என்னேவும் அன்பு ஐயா.
பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த அருமையான நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே, நாங்கள் தேவனை குறித்து அறிந்து கொள்ள, இயேசு கிறிஸ்து எங்களுக்காக என்ன செய்தார், அவர் சிலுவையில் எங்களுக்கு சம்பாதித்து வைத்த ஆசீர்வாதங்கள் என்னென்ன, அவைகளை அறிந்து கொள்ள, அவைகளை எங்கள் வாழ்க்கையில் சுதந்திரித்துக் கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். நன்றி ஐயா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன், ஆமீன். எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையை இழந்து போனார்கள். தேவ மகிமையை இழந்து போனார்கள். அதாவது மனிதன் தன்னுடைய முழு ஆற்றலையும் உணர முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டான். எல்லாவற்றையும் இழந்து போனான், எல்லா மகிமையும் இழந்து போனான். இதுதான் மனுக்குலத்தின் பரிதாபத்திற்குரிய நிலையாக இருக்கிறது. Humanity has lost its everything. ஏன் தெரியுமா? ஏன் இந்த மனுக்குலம் எல்லாவற்றையும் இழந்து போனது? காரணம் என்னவென்றால், எல்லாரும் பாவம் செய்தார்கள். எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையை இழந்து போனார்கள் என்று வேத வாக்கியம் சொல்லுகிறது. எல்லாரும் பல்வேறு விதமான பாவங்களை செய்தார்கள். ஒவ்வொருத்தரும் ஒரு விதமான பாவங்களை செய்திருக்கலாம். ஒருவன் இன்னொருவன் செய்த பாவத்தை செய்யாமல் கூட இருந்திருக்கலாம். அது பிரச்சனை அல்ல. இங்கு எல்லோருக்குமான அடிப்படையான உலகளாவிய ஒரு பாவம் இருக்கிறது. அந்த பாவத்தை ஏசாயா தன்னுடைய தீர்க்க தரிசன புத்தகத்திலே அழகாக சொல்லியிருக்கிறார். ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஆறு படிச்சு பாருங்க. நாம் எல்லோரும் ஆடுகளைப் போல வழிதப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். முடிஞ்சு போச்சு. இதுதான் எல்லாரும் செஞ்ச பேசிக் யூனிவர்சல் சின், எல்லாரும் பண்ண அடிப்படையான உலகளாவிய பாவம் இதுதான். அவன் அவன் தன் தன் சொந்த வழியிலே போனான். அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவனிடம் செல்லவில்லை, தேவனை நோக்கி பார்க்கவில்லை, தேவன் விரும்புகிற காரியத்தை செய்யவில்லை, தேவன் விரும்பாத காரியத்தையே செய்தான், சிந்தித்தான், செயல்பட்டான்.
இப்படியான ஒரு நிலை, அதாவது தேவனுக்கு புறமுதுகை காண்பித்து விட்டான். நாம் எல்லோரும் தேவனுக்கு புறமுதுகை காண்பித்து விட்டோம் என்று வேதாகமம் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இதுல அடுத்த வரியை பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வரி. கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழ பண்ணினார். கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் இயேசுவின் மேல் விழ பண்ணினார். இதுதான் நடந்திருக்கிற காரியம். இங்கே அக்கிரமம் என்கிற வார்த்தை மூல பாஷையான எபிரேய மொழியிலே அவான் என்கிற வார்த்தையிலிருந்து வருகிறது. அவான் என்ற வார்த்தைக்கு தான் தமிழ் அக்கிரமம் என்று மொழிபெயர்த்திருக்கிறார்கள். ஆங்கிலத்திலே அதை இனிக்விட்டி என்று மொழிபெயர்த்திருக்கிறாங்க. சில கான்டெம்பரரி வெர்ஷன்ல ரிபல் என்று மொழிபெயர்த்திருக்கிறாங்க. ரிபல் என்ன முரட்டாட்டம். முரட்டாட்டம் என்றால் அது மனிதனுக்கு விரோதமான முரட்டாட்டம் அல்ல, தேவனுக்கு விரோதமான முரட்டாட்டம். ஆக அவான் என்ற சொல் இந்த மாதிரி எல்லாம் மொழிபெயர்த்திருந்தாலும் அந்த அவான் என்ற சொல்லுக்கான முழு அர்த்தத்தையும் இந்த வார்த்தைகள் எதுவுமே உள்ளடக்கவில்லை. அப்படி என்றால் அவான் என்ற சொல்லுக்கு அர்த்தம் என்னையா? அதாவது அவான் என்றால் நம் எல்லாருடைய அக்கிரமம், அந்த அக்கிரமத்துக்கு வருகிற தண்டனை, அந்த அக்கிரமத்தினால் வருகிற தீய விளைவுகள், இவை எல்லாவற்றையும் உள்ளடக்கி இருக்கிறது. ஆக வேத வசனம் என்ன சொல்லுகிறது? கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல், இயேசுவின் மேல் விழ பண்ணினார். அதை வேறு விதத்துல சொல்லணும்னா, கர்த்தர் நம்ம எல்லாருடைய அவான்களையும், அதாவது நம்ம எல்லாருடைய அக்கிரமம், நம்ம எல்லாருடைய அக்கிரமத்துக்கும் வருகிற தண்டனை, நம்ம எல்லாருடைய அக்கிரமத்தின் விளைவாக வருகிற தீய விளைவுகள் எல்லாவற்றையும் இயேசுவின் மேல் விழ பண்ணினார். இதுதான் அதுக்கு அர்த்தமா இருக்கிறது. அதனுடைய விளைவு என்ன நடந்துச்சுன்னு சொல்லி நீங்க ஏசாயா ஐம்பத்தி மூணு நான்கு ஐந்து வசனங்களிலே பார்க்க முடியும். நான்கு ஐந்து வசனங்கள்ல என்ன போட்டிருக்கு? மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டார், வேதனை, அதாவது நம்முடைய வியாதிகளை, நம்முடைய துக்கங்களை சுமந்தார், வலிகளை சுமந்தார். நாம் என்ன நினைச்சோம்? நாமும் அவர் கர்த்தரால் வாதிக்கப்பட்டு அடிபட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். அடுத்த வசனம் சொல்லுகிறது, நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் அடிக்கப்பட்டார், நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார், நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். ஹல்லேலூயா. இந்த வாக்குத்தத்தம் அப்படியே நிறைவேறினது. இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையிலே ஜீவனை தந்தார். அதாவது நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் அடிக்கப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். இந்த தியாக பலியின் மூலமாக அவர் நம்முடைய காரியங்களை வாக்கி பண்ணியிருக்கிறார். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினாலே வாய்க்கும், அவர் கையினால் வாய்த்தது. அதாவது எபிரேயர் பத்து பதினான்கு இந்த அடிப்படையில் சொல்லப்படுகிற ஒரு காரியம், பரிசுத்தவாக்கப்படுகிறவர்களை அவர் தமது ஒரே பலியினாலே என்றென்றைக்கும் பூரணப்படுத்தி இருக்கிறார்.
பரிசுத்தமாக்கப்படுகிறவர்களை தமது ஒரே பலியினாலே அவர் என்றென்றைக்கும் பூரணப்படுத்தியிருக்கிறார். ரெண்டு முக்கியமான வார்த்தைங்க, பூரணப்படுத்தி இருக்கிறார், என்றென்றைக்கும். இந்த ரெண்டு முக்கியமான வார்த்தைகளும் ஒரே பலியினால் உண்டாகிற எல்லா நன்மைகளையும் உள்ளடக்குகிற வார்த்தையாக இருக்கிறது. இந்த ஒரே பலி மனுக்குலத்தின் எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்கிறதாக அமைந்திருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஆக மனிதன் தன்னுடைய எல்லா தேவைகளும் சந்திக்கப்பட, மனிதன் தன்னுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண, மனிதன் தன்னுடைய எல்லா வேதனைகளுக்கும் தீர்வதற்கான வழியை காண அவன் செல்ல வேண்டிய ஒரே இடம் சிலுவை. எங்கு இயேசு கிறிஸ்து தியாக பலியாய் தன்னை ஒப்புக் கொடுத்தாரோ அங்குதான் செல்ல வேண்டும். ஏனென்றால் அங்கேதான் இவன் மனிதனுடைய எல்லா காரியத்திற்கும், மனுக்குலத்தின் எல்லா காரியத்திற்குமான பதிலை நாம் பார்க்க முடிகிறது. இங்கே இயேசு கிறிஸ்து நம்முடைய அக்கிரமங்களினால் அடை அடையாளப்படுத்தப்பட்டார். நம்முடைய அக்கிரமங்களை மாத்திரம் அவர் சுமக்கவில்லை. நம்முடைய அக்கிரமத்திற்கான தண்டனை, நம்முடைய அக்கிரமத்தின் மூலமாய் அக்கிரமத்தின் மூலமாய் வருகிற தீய விளைவுகள் எல்லாவற்றையும் அவர் சந்தித்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இங்கேதான் மனுக்குல மனுக்குலத்திற்கான தேவைகள் சந்திக்கப்படுவதற்கான வழியை பார்க்க முடிகிறது. இந்த சிலுவை தான் எல்லா மனுக்குலத்தின் தேவைகளையும் சந்திக்கிறது. இங்கேதான் சிலுவையின் முழு அர்த்தமும் அதனுடைய நோக்கமும் புரிய வருகிறது நாம் பார்க்கிறோம். இந்த சிலுவையில் தான் ஒரு தெய்வீக பரிமாற்றம் நடந்திருக்கிறதை நாம் காண முடிகிறது. என்னையா அந்த தெய்வீக பரிமாற்றம்? நான் இருக்க வேண்டிய இடத்தில் அல்லது ஸ்தானத்தில் இயேசு எனக்காக என் அக்கிரமங்களையும் என் அக்கிரமத்திற்கான தண்டனையையும் என் அக்கிரமத்திற்கான தீய விளைவுகளையும் அவர் ஏற்றுக்கொண்டார். அல்லேலூயா. அதற்கு பதிலாக இயேசு கிறிஸ்து தம்முடைய பாவமில்லாத கீழ்ப்படிதலின் மூலமாக வருகிற எல்லா நற்பலன்களையும் எல்லா நன்மைகளையும் எனக்கு தந்தார். ஹல்லேலூயா. இதுதான் அந்த தெய்வீக பரிமாற்றம். இந்த தெய்வீக பரிமாற்றத்தினால் வருகிற நன்மைகளை, அவருடைய சிறப்பு அம்சங்களை நாம் பெற்றுக்கொள்வதற்கு அவருடைய முடிவில்லாத கிருபை மாத்திரமே அதை நமக்கு செய்ய முடியும். அவருடைய முடிவில்லாத கிருபை, அவர் மேல் நாம் வைக்கிற விசுவாசத்தின் மூலமே அவைகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நாம் ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு இயேசு தரித்திரரானார். நல்லா கவனிங்க, சில பேர் என்ன நினைக்கிறாங்க, இயேசுடைய இந்த பூலோக வாழ்க்கையில் அவர் செய்த ஊழியம் முழுவதுமே அவர் தரித்திரராக வாழ்ந்தார் என்று சொல்லி சித்தரிக்க முற்படுகின்றனர். அது தவறான கணிப்பு. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து இந்த உலகில் வாழ்ந்த பொழுது பெருமளவில் பணப்பையை தூக்கிட்டு போகாம இருந்திருக்கலாம். ஆனால் அவர் ஒன்றிலும் குறைவுபட்டதாக அவருடைய வாழ்வில் சொல்லப்படவில்லை, ஊழியத்திலே சொல்லப்படவில்லை. மாத்திரமல்ல, அவர் வங்கியிலிருந்து எடுத்தாலும் பணம் பணம் தான், மீனின் வாயிலிருந்து எடுத்தாலும் பணம் பணம் தான், அதனுடைய மதிப்பு ஒன்றுதான். அவர் பணத்தை பெற்ற விதம் வேறு விதமாக இருந்திருக்கலாம். அதோடு மாத்திரமல்ல, இவர் ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவர்களுக்கு ஆண்கள் பிளஸ் அதை ஐயாயிரம் மேற்பட்ட ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட ஆண்கள் கூடவே பெண்கள் குழந்தைகள் எல்லாருக்குமான உணவை தந்திருக்கிறார் என்றால் ஒரு ஏழ்மை நிலையில் இருக்கிறவர் இப்படி கொடுத்திருக்க முடியாது. அவர் பணத்தை அல்லது பொருளை பெற்ற விதம் வேறு விதமாக இருந்திருக்கலாம். ஆனால் அவர் தரித்திரராக இருந்ததில்லை என்று சொல்லி நாம் காண முடிகிறது. அதே போல அவர் தம்முடைய சீடர்களை அனுப்பின பொழுதும் அவர்களும் ஒன்றுக்கும் குறைவுபட்டதாக நாம் சுவிசேஷத்திலே பார்க்க முடியவில்லை. மாறாக அவர்கள் ஏழைகளுக்கு எப்பொழுதும் உதவி செய்கிறவர்களாய் இருந்தார்கள் என்று சொல்லி நாம் தெளிவாக பார்க்க முடிகிறது. அவர் ஒரு பொழுதும் ஒன்றிலும் குறைவுபட்டு வாழ்ந்ததில்லை. அவர் பிதாவின் சித்தத்தை செய்வதற்கு அவருக்கு தேவையான எல்லா காரியத்தையும் உடையவராகத்தான் அவர் இருந்தார். அவர் ஒன்றிலும் குறைவுபட்டவராய் இல்லை. அவர் எல்லாவற்றையும் மற்றவர்களுக்கு கொடுக்கிறவ கொடுக்கிறவராகத்தான் இந்த உலகில் மனிதனாக வாழ்ந்த பொழுதும் வாழ்ந்தார். அவர் தரித்திரராக இருந்ததில்லை. சரி, எப்போதையா இயேசு கிறிஸ்து தரித்திரரானார்? இயேசு கிறிஸ்து சிலுவையில் தான் தரித்திரமானார். மோசே உபாகமம் இருபத்தி எட்டு நாற்பத்தி எட்டிலே தரித்திரத்தின் முழுமையை நான்கு வார்த்தைகளிலே குறிப்பிடுகிறார். என்னென்ன அந்த நான்கு வார்த்தை? பட்டினி, தாகம், நிர்வாக நிர்வாணம், சகலத்திலும் குறைவு. இந்த நான்கையும் இயேசு கிறிஸ்து முழுமையாக சிலுவையிலே அனுபவித்தார். நன்றாக கவனிங்கள், இயேசு கிறிஸ்து ஏறக்குறைய இருபத்தி நான்கு மணி நேரம் எதை எதையுமே சாப்பிடவில்லை, பட்டினியாக இருந்தார். மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கும் பொழுது அவர் பேசிய வார்த்தைகளில் ஒன்று, நான் தாகமாயிருக்கிறேன். யோவான் பத்தொன்பது இருபத்தி எட்டு படிச்சு பார்த்தா தெரியும். நான் தாகமாயிருக்கிறேன் என்று சொல்லி அவர் திருவாய் மொழிந்ததை பார்க்கிறோம். மாத்திரமல்ல, அவர் சிலுவையிலே நிர்வாணமாக ஆக்கப்பட்டார். He was naked. யோவான் பத்தொன்பது இருபத்தி மூன்றை படித்து பார்க்கும்போது நீங்கள் அதை புரிந்து கொள்ள முடியும். போர் சேவகர்கள் அவருடைய ஆடையை தங்களுக்கு என்று பங்கிட்டுக் கொள்ள சீட்டு போட்டார்கள் என்று சொல்லி அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. மாத்திரமல்ல, அவர் சகலத்திலும் குறைவுபட்டிருந்தார்.
இயேசுவை அடக்கம் பண்ண போன அடக்கம் பண்ணும் பொழுது கடன் வாங்கிய ஆடையில், கடன் வாங்கப்பட்ட கல்லறையில் அவரை அடக்கம் செய்தார்கள். லூக்கா இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஐம்பதிலிருந்து ஐம்பத்தி மூன்று வசனங்களையும் வாசித்து பார்க்கும் பொழுது நீங்கள் இவைகளை தெரிந்து கொள்ள முடியும். இயேசு கிறிஸ்து முற்றிலுமாக நமக்காக, அதாவது இந்த மனுக்குலத்திற்காக தரித்திரமானார். அல்லேலூயா. நமக்காகத்தான் அவர் தரித்திரமானார். இயேசு கிறிஸ்து ஏழ்மை முழுவதுமாய், தரித்திரத்தை முழுவதுமாய் அனுபவித்தார். அதனாலதான் பவுலடிகளார் இரண்டு கொரிந்தியர் எட்டு ஒன்பதுல சொல்றாரு, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராயிருந்தும் அவருடைய தரித்திரத்தினாலே நாம் ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு அவர் தரித்திரரானாரே என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராயிருந்தும் அவருடைய தரித்திரத்தினாலே நாம் ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு அவர் தரித்திரரானார் என்று சொல்லி அங்கே போடப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். அதே போல ஆஹ் இரண்டு கொரிந்தியர் ஒன்பது எட்டிலே பாருங்கள், இரண்டு மேலும் நீங்கள் எல்லாவற்றிலும் எப்பொழுதும் சம்பூர்ணமுடையவர்களாயும் சகலவித நற்கிரியைகளிலும் பெருகிறவர்களாயும் இருக்கும்படியாக தேவன் உங்களிடத்தில் சகலவித கிருபையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார். சகலவித கிருபையையும் பெருகச் செய்ய வல்லவராயிருக்கிறார் என்று சொல்லி அங்கே போடப்பட்டிருக்கிறது. பவுல் இங்கே மிகவும் தெளிவாக இருக்கிறார். இந்த பரிமாற்றத்தை ஒருவன் தேவனுடைய முடிவில்லாத கிருபையின் மூலம் தான் பெற முடியும் என்பதை அவர் வலியுறுத்தி சொல்லுகிறார். மாத்திரமல்ல, இது நாம் இயேசு கிறிஸ்துவின் மேல் வைக்கிற விசுவாசத்தின் மூலமாகத்தான் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதையும் அவர் தெளிவாக சொல்லுகிறார். அருமையான தேவ ஊழியர்களே, தேவ ஜனங்களே, நாம் அவருடைய ஐஸ்வர்யத்தினால் ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு அவர் நம்முடைய தரித்திரத்தினால் தரித்திரரானார். நாம் இயேசு கிறிஸ்துவின் ஐஸ்வர்யத்தினால் ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு அவர் நம்முடைய தரித்திரத்தினால் தரித்திரரானார். இதுதான் இங்கே நடந்த தெய்வீக பரிமாற்றமாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை நீங்கள் உங்களுடைய வங்கி கணக்கிலே பெரிய ஒரு அமௌண்ட் டெபாசிட்டா வச்சிருக்காம இருக்கலாம், அல்லது பெரிய அளவுல உங்க கையில கேஷ் இல்லாம இருக்கலாம். அது ஒரு பிரச்சனை அல்ல. எப்பொழுது உனக்கு எவ்வளவு தேவையோ அப்பொழுது அவ்வளவு அவர் உங்களுக்கு கொடுப்பார். God will meet all your needs and wants.
Whenever it is needed, எப்பொழுதெல்லாம் அது தேவையோ அப்பொழுதெல்லாம் அந்த தேவையை அவர் சந்திக்கிறவராக இருக்கிறார். கர்த்தர் எப்பொழுது எவ்வளவு நமக்கு தேவையோ அப்பொழுது அவ்வளவு அவர் நமக்கு தருகிறார். சில நேரங்களில் அதற்கு மேலும் தருகிறார். எதற்கு தெரியுமா? மற்றவர்களுடைய தேவைகளையும் சந்திப்பதற்காக. ஹல்லேலூயா. மற்றவர்களுடைய தேவைகளையும் சந்திப்பதற்காக அவர் கொடுக்கிறார். அப்போஸ்தலர் இருபது முப்பத்தி ஐந்து எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா, it is more blessed to give than to receive என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவே அவருடைய வாயினால் சொல்லியிருக்கிறதை பார்க்க முடிகிறது. அதாவது பெறுகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறதே பாக்கியம் என்று சொல்லி அவர் அங்கே எழுதி வைத்திருக்கிறதை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை, பெறுகிறதை பார்க்கிலும் கொடுக்கிறதே பாக்கியம் உள்ளது என்று அவர் சொல்லியிருக்கிறார். அருமையான தேவ ஊழியர்களே, தேவ ஜனங்களே, நாம் தரித்திரம் உள்ளவர்களாய் வாழ்வதற்கல்ல, ஐஸ்வர்யங்களாய் வாழ்வதற்கு இயேசு நமக்காய் தரித்திரரானார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த உலகிலே தேவனுடைய பிள்ளைகள் எல்லா தேவைகளும் சந்திக்கப்பட்டு நிறைவுடையவர்களாய் வாழ வேண்டும் என்பதே தேவனுடைய ஆசையாக இருக்கிறது. மாத்திரமல்ல, நாமும் மற்றவர்களுக்கு கொடுக்கிறவர்களாய் வாழ வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. இந்த வேளையிலும் கூட இயேசு கிறிஸ்து சிலுவையில் செய்த தெய்வீக பரிமாற்றத்தின் ஐந்தாவது ஒரு அம்சமாக நாம் பார்க்கிற காரியம், நாம் இயேசு கிறிஸ்துவின் ஐஸ்வர்யத்தினால் ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு இயேசு கிறிஸ்து நம்முடைய தரித்திரத்தினால் தரித்திரரானார். இதுதான் இந்த தெய்வீக பரிமாற்றத்தின் ஐந்தாவது அம்சமாக இருக்கிறது. இதை நாம் எல்லோரும் அறிக்கை பண்ணுவோமா? இயேசுவின் ஐஸ்வர்யத்தினால் நான் ஐஸ்வர்யவானாகும்படிக்கு இயேசு எனக்காக என்னுடைய தரித்திரத்தினால் தரித்திரரானார். சொல்லுங்க, நான் இயேசு கிறிஸ்துவின் ஐஸ்வர்யத்தினால் ஐஸ்வர்யவானாகும்படிக்கு இயேசு கிறிஸ்து என்னுடைய தரித்திரத்தினால் தரித்திரரானார். இன்னொரு தடவை, நான் இயேசு கிறிஸ்துவின் ஐஸ்வர்யத்தினால் ஐஸ்வர்யவானாகும்படிக்கு இயேசு கிறிஸ்து என்னுடைய தரித்திரத்தினால் தரித்திரரானார். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக நாம் ஜெபம் செய்வோமா? பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஐஸ்வர்யத்தினால் நாங்கள் ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு எங்களுடைய தரித்திரத்தினால் இயேசு தரித்திரரானார் சிலுவையிலே. ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சிலுவையிலே நீர் எங்களுக்காக ஏற்படுத்தின தெய்வீக பரிமாற்றத்தின் எல்லா சிறப்பு கூறுகளையும் அம்சங்களையும் நாங்கள் வாழ்வில் பெற்று சிறந்து வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இப்பொழுது நாங்கள் தியானித்த இந்த தெய்வீக பரிமாற்றத்தின் அம்சம், அதாவது இயேசு கிறிஸ்துவின் ஐஸ்வர்யத்தினால் நாங்கள் ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படிக்கு, நாங்கள் குறைவில்லாமல் நிறைவுள்ளவர்களாய் வாழும்படிக்கு, நாங்கள் நிறைவுள்ளவர்களாய் மற்றவர்களுக்கு கொடுக்கிறவர்களாக வாழும்படிக்கு எங்களுக்கு உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்ட பார்த்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.